Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் ஒரு பொழுதும் தவறு செய்ய மாட்டார். என் அன்பான தேவ பிள்ளைகளே, தேவன் நம்மை ஆறுதல் படுத்துகிறார். பாருங்க, பவுல் எத்தனையோ போராட்டங்களும் எத்தனை பிரச்சனைகளும் எத்தனை நெருக்கமான சூழ்நிலை கடந்து போனாலும் தேவன் அவரை ஆறுதல் படுத்தினார். அவர் ஆறுதல் படுத்தினபடியினால் யார் யாரெல்லாம் அந்த பிரச்சனைக்குள்ள போறாங்களோ அவர்களை அவர் ஆறுதல் படுத்துகிற திராணி உள்ளவராய் மாறியிருக்கிறார். அதுதான் வசனம் சொல்லுது. ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரம் மூணு நாலு வசனத்தை நம்ம வாசித்தோம்னா அந்த வசனத்தினுடைய சாராம்சம் இதுதான். எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, பாருங்க, நம்ம சில நேரங்களிலே நமக்கே தெரியாம சில பிரச்சனைக்குள்ள மாட்டிப்போம். நமக்கே தெரியாத ஒரு சூழ்நிலை, ஒரு சண்டை மாதிரி வரும். நமக்கே தெரியாம ஏன்டா இது நடந்துச்சு அப்படின்ற யோசிக்கத்தக்கதாக சில சூழ்நிலைகள் ஏற்படும். ஆனால் அதை எல்லாவற்றும் ஆண்டவர் நமக்கு ஒரு பாடமாய் வைத்து நாம் வெளியே வந்து அதிலிருந்து நம்ம காப்பாற்றப்பட்டு அதை சூழ்நிலையிலிருந்து நம்ம வெளியே வந்து மற்றவர்களுக்கு அது ஆறுதல் படுத்துறவர்களா படுத்துறவர்களாய் மற்றவர்களை நம்ம தேர்தல் படுத்துறவர்களாய் நம்ம என்ன பண்றோம், மாறுகிறோம். வாசிக்க கேட்கலாமா? ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகம் ஒன்னாம் அதிகாரம் மூணாம் வசனத்தை வாசிக்கலாம். முதலாவது
நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனும் இரக்கங்களின் பிதாவும் சகலவித ஆறுதலின் தேவனுமாய் இருக்கிறவருக்கு ஸ்தோத்திரம்.
பாருங்க, இரக்கத்தின் தேவனும் சகல விதமான ஆறுதலின் என்னதுங்க தேவனுமாய் இருக்கிறான்னு சொல்லுது.
தேவனுமாய்
அவருக்கு ஸ்தோத்திரம். புரியுதுங்களா? அப்போ ஆறுதலின் தேவன் அவர் நம்மை ஆறுதல் படுத்துவார். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்து எல்லா சூழ்நிலையும் அவர் கடந்து போயிருக்கிறார். ஒரு திருமண வீட்டுக்கு போயிருக்கிறாரு, மரண வீட்டுக்கு போயிருக்கிறாரு. எல்லா சூழ்நிலையிலும் ஆண்டவர் இந்த உலகத்திலே வாழ்ந்திருக்கிறார். அவர் வாழ்ந்தது நிமித்தம் அவர் பிரச்சனை என்ன என்று அறிந்திருக்கிறார். அவளை ஏளனம் பண்ணியிருக்கிறாங்க, அவரை குத்தி பேசியிருக்கிறாங்க, அவரை வந்து பிசாசின் தலைவன் சொல்லி இருக்கிறாங்க. இப்படி பலவிதமான தீமையான வார்த்தைகளும் அவர் சுமந்திருக்கிறார். தாவீதின் குமாரனே என்ற வார்த்தையும் அவர் கேட்டிருக்கிறார். பாருங்க, ஆண்டவரை சுத்தி, இயேசு கிறிஸ்துவை சுத்தி எல்லாம் நெகட்டிவ் தான் அவரை சுத்தி இருந்தது. அவரை குறை கண்டுபிடிக்கத்தான் ஆள் சுத்திட்டே இருந்தாங்க. ஆனாலும் தேவன் அவை எல்லாவற்றிலும் ஜெயித்து என் அன்பானவர்களே, உங்களையும் என்னையும் இன்றைக்கும் ஆறுதல் படுத்தி கொண்டிருக்கிறார். ஹல்லேலூயா. அதுதான் வசனம் சொல்லுது, ஆறுதலின் தேவனுக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லி. ஏன்னால் அவர் ஆறுதல் படுத்துகிற தேவன். பாருங்க, நாலாம் வசனத்தை வாசிங்க.
தேவனால் எங்களுக்கு அருளப்படுகிற ஆறுதலினாலே எந்த உபத்திரவத்தினாகிலும் அகப்படுகிறவர்களுக்கு நாங்கள் ஆறுதல் செய்ய திராணி உள்ளவர்களாகும்படி எங்களுக்கு வரும் சகல உபத்திரவங்களிலும் அவரே எங்களுக்கு ஆறுதல் செய்கிறவர்.
பாருங்க, தேவன் ஆறுதல் படுத்துறதுனால மற்றவர்களை நான் ஆறுதல் படுத்துவதற்காக என் தேவனே எங்களுக்கு ஆறுதலாக இருக்கிறாரா. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, நீங்க போற பிரச்சனையில தேவன் உங்களை ஆறுதல் படுத்துவார். ஏன் தெரியுமா? அப்பதான் மற்றவங்களை நீங்க நடத்துவீங்கன்னு சொல்லிட்டு. உங்க கடந்த வாழ்க்கை உங்களுடைய டெக்ஸ்ட் புக், உங்களுடைய ஹிஸ்டரி புக் அதுதான். இப்போ உங்க வாழ்க்கையில் ஆண்டவர் நன்மை செஞ்சிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நீங்க வேற எங்கேயும் தேட வேண்டாம், வேற இடத்துல சாட்சி தே தேட வேண்டாம். உங்க வாழ்க்கையை நீங்க திரும்பி பார்த்தீங்கன்னா ஆண்டவர் எப்படி உங்களை காப்பாற்றி நடத்தினார், எப்படி கடன் பிரச்சனையிலிருந்து கொண்டு வந்தார், வியாதியிலிருந்து எப்படி கொண்டு வந்தார், அந்த மன முறிவிலிருந்து எப்படி கொண்டு வந்தார், அங்க சமாதானம் இல்லாமல் இருந்தோம் இல்லையா, அப்ப எப்படி ஆண்டவர் குடும்பத்தை சமாதானப்படுத்தினார். உங்க வாழ்க்கை திரும்பி பாருங்க. உங்க வாழ்க்கையை நீங்க திரும்பி பார்த்தீங்கன்னா ஆண்டவர் எத்தனை நன்மை செய்திருக்கிறார் உங்க வாழ்க்கையில, எத்தனை இடத்துல உங்களுக்கு ஆண்டவர் உறுதுணையா இருந்திருக்கிறாரு, எத்தனை இடத்துல உங்களுக்காக பரிந்து பேசி இருக்கிறாரு, ஆண்டவர் எத்தனை இடத்துல உங்களை தூக்கி வைத்திருக்கிறாரு. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, your past life is today's history for you. உங்க கடந்த வாழ்க்கை இன்றைக்கு அது என்னதுங்க, ஹிஸ்டரி புக்கா இருக்குது. எனக்கு ஆண்டவர் அதுதான் சொல்றாரு, உங்க வாழ்க்கை தான். நீ எதை கடந்து வந்தாயோ, நீ கடந்து வரும்பொழுது நான் எப்படி உதவி செய்தேனோ, நான் எப்படி உனக்கு ஆறுதல் படுத்தினேனோ, அதே வண்ணமாய் மற்றவர்களுக்கு நீ ஆறுதல் படுத்தும்படி உன்னை மாற்றுகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஆசீர்வாதம், உங்களுடைய போராட்டம் மற்றவர்களுக்கு விடுதலை, உங்களுடைய நெருக்கமான சூழ்நிலை மற்றவர்களை விடுதலை பண்ணுகிறதாய் மாறுகிறது. ஹல்லேலூயா. ஏனால் நீங்கள் விடுதலையாக்கப்பட்டிருக்கிறீங்க, நீங்க சுகமாக்கப்பட்டிருக்கிறீங்க, நீங்க ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீங்க. அதனால் மற்றவர்களுக்கு அது ஆசீர்வாதமாய் மாறும். என் அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் உங்களை அப்படித்தான் வைத்திருக்கிறார். ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, அன்பு பிள்ளைகளுக்கு நீர் ஆறுதல் செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். உபத்திரப்படுகிறவர்களை நீ ஆண்டவரே விடுதலையாக்குகிறதுக்காய் ஸ்தோத்திரம். நெருக்கப்படுகிறவர்களை நீர் ஆண்டவரே அப்பா அந்த நெருக்கத்தை உடைத்து அவர்களை ஆசீர்வாதமாய் வைக்கிறதுக்காய் ஸ்தோத்திரம். பிசாசு அவர்கள் வைத்திருக்கிற கண்ணிகள் எல்லாம் நிர்மூலமாக்கி பிள்ளைகள் ஆசீர்வாதத்தை சுகரிந்து கொண்டு மற்றவர்களுக்கு அவர்கள் ஆசீர்வாதமாய் மாறும்படியாய் ஜெபிக்கிறேன். நன்மை உண்டாகட்டும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே. ஆமேன், ஆமேன், ஆமேன். அன்பான தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில தோல்வி இல்லை, கர்த்தர் ஜெயத்தை வச்சிருக்கிறார். God bless you.
Hello, praise Lord. Daily blessing வேர்ட்ஸ்க்காக நீங்க எங்கிட்டு இருக்கீங்களா? இல்ல டெய்லி வார்த்தைகள் உங்களை வந்து ரீச் ஆகணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ப்ளீஸ் எங்களை வந்து யூடியூப்லயும் இன்ஸ்டாகிராம்லயும் ஃபேஸ்புக்லயும் ஃபாலோ பண்ணுங்க. ஆஹ் கீழே ஹேண்டில்ஸோட நேம்ஸ் கொடுக்கப்படும். ஸோ டெய்லி மெசேஜ்க்காகவும் அனாயிண்டிங் வேர்ட்ஸ்க்காகவும் டங்ஸ்ல நீங்க பேசணும்னு நினைக்கிறீங்களா, அதுக்காக வீடியோஸ் நாங்க அப்லோட் பண்ணியிருக்கோம். அது மாத்திரம் இல்ல, இன்ஸ்டாகிராம்ஸ்ல டெய்லி டெய்லி உங்களை தேற்றும்படியாக வார்த்தைகள் வந்து அப்லோட் பண்ணப்படுது, போஸ்ட் பண்ணப்படுது. அதை பார்த்து ஃபாலோ பண்ணி ஆஹ் நீங்க ஆசீர்வாதம் அடையணும் நாங்க விருப்பப்படுறோம். ஸோ எங்களோட இன்ஸ்டாகிராம் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க, ஃபேஸ்புக் ஹேண்டில்ஸ் இங்க போடுவாங்க. அது மாத்திரம் இல்லாம எங்களோட யூடியூப் சேனல்ஸ் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆசீர்வாதமான வார்த்தைகள், அனாயிண்டிங்கான வார்த்தைகள் உங்க அடையணும் நாங்க விருப்பப்படுறோம், ஆசீர்வாதப்படணும் நாங்க விருப்பப்படுறோம். ப்ளீஸ் எங்களை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Praise be to God.